எவ்வளோ அடிப்பிடிச்ச பாத்திரமாக இருந்தாலும் சரிங்க, நிமிஷத்தில் கை வலிக்காமல் நம்ம தேய்ச்சி எடுத்துடலாங்க. அது எப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கண்டெய்னர் வந்து எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோலமாவு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே துணி துவைக்கிற பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே கல்லுப்புமே கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஒரு பொடி மட்டும் இருந்தால் போதுங்க. எவ்வளோ அடிப்பிடிச்ச பாத்திரமாக இருந்தாலும் சரி, நிமிஷத்தில் நம்ம வந்து கை வலிக்காமல் தேய்ச்சி க்ளீன் பண்ணிடலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த பொடியை பயன்படுத்தி பாத்திரங்களுமே வாஷ் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களோட பாத்திரம் நல்லா பளபளப்பாக புதுசாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், டீ பாத்திரம் வந்து பயங்கரமாக அடி பிடிச்சிருச்சுங்க. ஸோ அதில் தான் கொஞ்சமாக அந்த பொடியை தூவிட்டு சாஃப்டான ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு நான் ஸ்க்ரப் பண்ணுறேங்க. ஸோ சூப்பராக அதில் இருக்க கரைகள் எல்லாமே ரிமூவ் ஆகிடுச்சுங்க. இப்போ உங்களுக்கு நான் டிஷ்யூ பேப்பர் வச்சு நான் தொடச்சுமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அங்கே இருந்த கரைகள் எல்லாமே ரிமூவ் ஆகிருக்கு அப்படின்றத நீங்களே வந்து பார்க்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.